பிடிச்சி எடுத்துக்கிறக்கா போய் லாவணியா வர்ற பக்கம் படுத்தாலும் தூக்கம் இல்லை, இருந்தாலும் நிம்மதி இல்லை, அதே நினப்பு நினைவுமா. வழி விடுங்க, வழி. எப்ப மாட்டு ஓரமா வச்சுக்கோங்க. இந்த அந்த பைக்கெல்லாம் யாரு அந்த ஓரத்துல மாடு நிற்குமா இல்லை? அந்த பைக்கெல்லாம் இப்படி வச்சா எப்படி வச்சுட்டு வராங்க? இடங்களா இருக்கு. துண்டு மாலை வாங்கி அங்கங்க கட்டிக்கங்க, பரிசு வாங்குறாங்க.
ஆ ஓகே.
இன்னொரு நோட்டு எங்க இங்க இருந்தது? இந்த இருக்கு, இந்த இருக்குப்பா, இந்த
அண்ணா தள்ளு தள்ளு தள்ளு.
நாற்பத்தி ஒன்பது. ஒரு சேரை வச்சுக்கிட்டு விசிக அருணாய் அவர்கள், ஏ ஆனந்தராஜ் எம்ஏ பிஎட் இளநிலை உதவியாளர் Idaiyathi, N Murthy Raja M A B Ed Nallur அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். எல்லாரும் வரட்டும். பெரிய மாட்டிற்கான கோப்பையினை நல்லூர் கே பழனிவேல் நினைவாக நல்லூர் தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஒரு கோப்பை திரு கே பழனிவேல் நினைவாக கேடயம் ஒன்று கொடுத்தாச்சா? இப்ப கொடி பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வாங்கியாச்சா? கவர் எடுத்துக்க, தட்டை வாங்கிக்கங்க. மேல வாங்க, மேடைக்கு வாங்க. வடக்கூர் கிராமத்தார்கள் கொஞ்சம் கீழே புரிஞ்சுக்கணும். ரைட், கவர் எடுத்துக்கங்க, தட்டை வாங்குங்க. இப்ப கோப்பை, கோப்பையினை திரு தூ கேனா பழனிவேல் நினைவாக தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பேர் தெரியுற மாதிரி போன் போன் எடுத்துக்கணும். பேர் அனைத்து கிராமத்தார்களும் மேல போங்க. ஆறு கிராமம் போகணும். அண்ணே விழுந்துராம இங்க பாருங்க. அப்படி கோப்பையினை நல்லா தள்ளி நில்லுங்க, போட்டோ எடுக்க முடியல, நல்லா பின்னாடி தள்ளி நில்லுங்க. கவர் எடுத்து கவர் எடுத்து கோப்பையினை கே பழனிவேல் நினைவாக தூவண்ணா. ரைட், கவர் எடுத்துக்கங்க ஐயா. அடுத்து இங்க கொடுங்க அண்ணன் துண்டு மாலை இங்க கொடுங்க. வாங்க சைஸ் இந்த சைடு மணல் சும்மா எடுங்க எடுங்க. ஆ ரைட், இப்ப தட்டை வாங்குங்க, கவர் எடுத்துக்கிறேன். அடுத்து வெள்ளி தார்கம்பு ஒன்றினை நிமித்து புடினே, கம்ப நிமிருங்க. அப்படியா ஓகேவா? அண்ணே போசன் இருக்கீங்களா? கொஞ்சம் மேடைக்கு வாங்க. கோப்பை வாங்கு. அடுத்து கோப்பை நினைவாக தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார்கள். ரைட், வாங்கிக்கோங்க. ஆ கோப்பையினை கே பழனிவேல் நினைவாக தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார்கள். காசு எடுத்துருங்கய்யா, தட்டை வாங்குங்க. ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றினை மணமேல்குடி தலைவா குருமணி அவர்களும் தலைவா ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பையினை கே பழனிவேல் நினைவாக தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார்கள். கோப்பை வாங்குங்க. கனி பிரதர்ஸ் வந்தாச்சு. வீரையா இந்த பரிசை கொடுக்கணும். ரைட், அப்படியே கீழே வாங்க. அடுத்து எவ்வளவு நேரம் இருப்பா? தார்கம்பு கொடுக்கணும். இப்ப தார்கம். ரைட், கே கே முத்துவேல் இணைந்து கே ஆ ஒன் முதல்ல கோப்பை, அப்புறம் கேடயம். ஆ கேடயம் கீழே கொடுங்க. அடுத்த வாங்கப்பா, மாட்டுக்காரன் ஏன் நிக்கிறியா? அவர்களும் R Madan ambulance H Nawaz அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எல்லாரும் அடுத்து கோப்பை மகேசனை கோப்பையை கொடுங்க. கோப்பை தள்ளி நில்லுங்கய்யா. எப்படிங்க இவங்க தான் மாட்டுக்காரங்க. ஆ மேல பாப்பணும். ஆ வாங்கிருங்க. அடுத்து கோப்பை கே பழனிவேல் நினைவாக தூவண்ணா கருப்பையா குடும்பத்தார். Kottaipattinam car diesel works S.